அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இந்த வீக் டிஸ்கஷன் என்ன தெரியுமா? தொழுகையை பற்றி பேசுவோமா? அஸ்ஸலா, ப்ரேயர். தொழுகையை பற்றி நீ என்ன நினைக்கிற? What you think about Salah? தொழுகைன்னா என்னது? என்ன உனக்கு தெரியுமோ அதை சொல்லு.
அல்லாஹ்வை வணங்குறோம்.
ம், Very good. அப்புறம்?
அல்லாஹ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம்.
மாஷா அல்லாஹ், நைஸ். அப்போ நீ தொழுகும் போது நீ அல்லாஹ் வணங்கி அல்லாஹ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற. Very good, okay. தொழுகும் போது என்ன செய்வ? என்ன என்ன பண்ணுவ? தொழுகும் போது இன்டென்ஷன் வைப்பியா? நான் அல்லாஹ்க்கு முன்னாடி நிற்கிறேன், அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படி இன்டென்ஷன் வைப்பியா? அப்போ சூரா ஓதுவியா?
சூரா ஓதுவோம்.
Very good. அப்போ தொழுகைன்னா உனக்கு ரெஸ்பெக்ட், அல்லாஹ் வணங்குறது, அப்படியா?
சொலா வந்து எனது கம்பல்சரியாக இந்த ஃபைவ் இது வேணும்.
ஆ ம்
சொலாத்துல் ஃபர்ல், சொலாத்துல் ஃபர், சொலாத்துல் அஸ்ர், சொலாத்துல் மஹ்ரிப், சொலாத்துல் இஷா.
ஓகே, அஞ்சு கம்பல்சரி சொலா இருக்குது.
ஆமாம்.
ஓகே, சரி. இது வந்து கம்பல்சரி வாஜிப்.
ஆமாம், கம்பல்சரி வாஜிப்.
வாஜிப், சரியா?
ஆமாம், வாஜிப்.
ஓகே, எல்லா முஸ்லீமும் அதை ப்ரே பண்ணணும், அப்படி தானே?
ஆமாம்.
ரைஹான், what you think about Salah?
நம்ம வந்து
எனக்கு அதான் வேணும். என்ன நீ தொழுகையை பற்றி என்ன நினைக்கிற?
நம்மளுக்கு தேவை வேண்டியதை அல்லாட்ட கேட்குறது.
வெரி குட், மாஷா அல்லாஹ். நமக்கு தேவையானதை கேட்கறதுக்காக நம்ம தொழுகிறோம். அடுத்து அப்துல் அசீஸ் சொல்லுங்க.
Salah the essence of life.
ம்
Salah இல்லாமல் ஒரு மனுஷன் வந்து நல்ல ஒரு குட் முஸ்லீமாக இருக்க முடியாது.
ம்
எல்லா முஸ்லீமுக்கும் சலா தேவை.
ம்
சலா வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை அல்லாஹ்க்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் கேட்க, துவா கேட்குறது, நமக்கு எதாவது வேணும்னா கேட்குறது, அல்லாஹ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, ப்ரேயர் பண்ணுறது,
ம் ம் okay okay fine okay fine okay.
அவ்வளோ.
Adil, தொழுகைன்னா என்னது?
அல்லாஹ் அல்லாஹ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குது.
தொழுகை. ஓகே, அல்லாஹ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, ரைட். அடுத்தது?
இப்போ ஏதாச்சும் நம்மளுக்கு வேணும்னா அல்லாஹ்ட்ட கேட்குறதுக்கு.
அல்லாஹ்ட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து அல்லாஹ்ட்ட கேட்கறது, சரியா? ஓகே, எல்லாம் சரி. நான் இப்போ நீங்கள் அஞ்சு பேர் சொன்னதை நான் கன்சாலிடேட் பண்ணுறா. என்ன சொன்னீங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட தொழுகிறது, அல்லாஹ் கிட்ட போய் நிற்கிறது, அல்லாஹ் கிட்ட கேட்கறது, சரியா? அல்லாஹ் கிட்ட நமக்கு ஏதாவது தேவைன்னா கேட்கறது, அல்லாஹ்வுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் சொன்னீங்க, சரியா? சரி, எத்தனை பேர் நாம ஒழுங்கா தொழுகிறோம்? நீங்க எல்லாருமே நல்லா தொழுதுருவீங்களா? வெரி குட், மாஷா அல்லாஹ் பாருங்க. என்ன ஆதில் கை தூக்க மாட்ற? சில தொழு தொழ மாட்டேன். சரி, ஓகே. ஆதில் எப்பவுமே சின்சியராக இருப்பான், is straight forward, அதில் எந்த தப்பும் இல்லை. சில தொழுகையில் ஃபஜர் மட்டும் தொழ மாட்டேன். ஓகே. ஆ, வேற ஃபஜர் தொழுவாதவங்களாம் யாரு? நீ தொழுவியா? சூப்பர், மாஷா அல்லாஹ். ரைட், வெரி குட், பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சி, தொழுகையை பொறுத்த வரைக்கும் சரியா, அந்த தொழுகைங்கிறது என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கானா?
ஆமாம்.
யார் நமக்கு உணவளிச்சது?
அல்லாஹ்.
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 யார் நமக்கு கண்ணு கொடுத்தது?
அல்லாஹ்.
அல்லாஹ்.
யார் நமக்கு பேச தந்தது?
அல்லாஹ்.
அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் எல்லாம் தந்தான். சரியா? நமக்கு நம்ம மூச்சு இழுத்து இழுத்து விடுறோம்ல, இது யாரு ஃபெசிலிட்டேட் பண்ணது?
அல்லாஹ்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இப்போ இப்போ அல்லாஹ்க்கு நம்ம thank பண்ணணும்ல.
எஸ்.
இப்போ நமக்கு யாராவது ஏதாவது தந்தா நம்ம thank பண்ணுமா, thank பண்ணக்கூடாதா?
பண்ணணும்.
பண்ணணும். அப்போ அல்லாஹ்க்கு எப்படி thank பண்றது?
Prayer, prayer.
Very good. So the important the the very important for thanking Allah is what?
Dua, dua also. Dua. Prayer.
Prayer. நம்ம அல்லாஹ்க்கு எப்போ ப்ரே பண்றோமோ, எப்போ அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி நிக்கிறோமோ, அப்போ தான் நம்ம thank பண்ணோம்னு ஆகும். சரியா? The basic thing is prayer. இப்போ ப்ரேயரை நம்ம யாராவது விட்டுட்டோம்னா, அதாவது இப்போ ப்ரேயரை நம்ம விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? இல்லை, ப்ரேயரை விட்டா நம்ம thank பண்ணலன்னு தானே அர்த்தம் அப்துல் ரஹ்மான். அப்படியா இல்லையா? ஆமாவா இல்லையா? ப்ரேயர் யாராவது விட்டுட்டாங்கன்னா thank பண்ணல, அவங்க thank பண்ணலன்னா அல்லாஹ்க்கு பிடிக்காது. பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காது. அல்லாஹ் சொல்றான், ஃபது குரூனி அது குறுக்கும். So you remember me, I remember you. So நமக்கு வந்து தேவை அல்லாஹ், நமக்கு தேவை, அப்படித்தானே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தேவை. நம்ம மூச்சு விடுறதுக்கு அல்லாஹ் தேவை, நம்ம சாப்பிட்றதுக்கு அல்லாஹ் தேவை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஹெல்ப் பண்ணலன்னா நம்ம இதை எதையுமே செய்ய முடியாது. So we need Allah, so that we have to go and pray Allah சுப்ஹானஹு வ தஆலா. We have to thank him, correct? இதை நம்ம செய்யணும். இதான் first. Second thing, let me ask you a question. Okay, எத்தனை வயசுக்கு அப்புறம் தொழுக வாஜிப் ஆகுது, கம்பல்சரி ஆகுது? டென்னு டென்னுன்னு சில பேர் சொல்றா, நீ என்ன சொல்ற?
செவன்.
செவன் சொல்ற. ஓகே, எது ஆன்சர் அப்படின்னா, நபிசா சொன்னாங்க, ஒருத்தவங்களுக்கு செவன் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா, ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்கள தொலை வைக்கணும், அந்த பிள்ளைகளை தொலை வைக்கணும்.
செவன். இல்லை.
ஸோ ஏழு வயசுல தொலைறதுக்கு என்ன பண்ணணும்? ட்ரை பண்ணணும் அவங்கள.
ஆமா.
Like get them into masjid, pray, we have to tell them to advise them to pray. So இது வந்து பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இங்கே என்ன பிரச்சனைனா, பேரண்ட்ஸே தொழ மாட்டாங்களே, நிறைய பேரண்ட்ஸே தொழுறது இல்லை, அப்படிதானே? அதனால தான் பாவம் சில்ட்ரன்ஸும் தொழுறது இல்லை. ஸோ பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்? தொலை போகும்போது கூட்டு போகணும், தொலை சொல்லணும். வெரி இம்பார்ட்டன்ட்லி அவங்களுடைய மதர் என்ன செய்யணும்? தொழுது, நீங்கள் தொழுதுன்னு சொல்லணும். இன்னைக்கு காலையில் நீங்கள் ஃபஜர் தொழுகு, புகர் தொழுகு, இப்படி தொழுகையை பற்றி அட்வைஸ் பண்ணுறது யார் பண்ணணும்? மதர் பண்ணணும்.
பேரண்ட்ஸ்.
அப்புறம் ஏதாவது ஃபாதர் ஃபாதர் பண்ணணும். ரைட். ஸோ ஏழு வயசுல தொழறதுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணணும், சரியா? ஆனால் ஏழு வயசுல கம்பல்சரி கிடையாது. எப்போ அது கம்பல்சரியாக மாறும்னா பத்து வயசுல. அந்த த்ரீ இயர்ஸ் கேப்ல அந்த பையனை அல்லது அந்த பொண்ணை தொழுவதற்கான ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அட் the age of டென்ல அவருக்கு என்ன ஆகும்? கம்பல்சரியாக அது மாறிடும். கம்பல்சரியாக மாறிச்சுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் அவர் தொழுவலன்னா என்ன ஆகும்?
ஹராம்.
ஆ ஹராம், பாவம் கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். தொழுகை விடுறது சின்ன பாவமா பெரிய பாவமா?
பெரிய பாவம்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சில நேரம் நான் ஃபஜரை விட்டுறேன்னு சொல்றீங்கல்ல, அது சின்ன பாவமா பெரிய பாவமா?
பெரிய பாவம்.
பெரிய பாவம், ரொம்ப பெரிய பாவம். ஃபஜரை விடுறது ரொம்ப பெரிய பாவம். இனிமே நம்ம விடுவோமா ஃபஜரை?
ஏன்னா அது
ஓகே, கொஸ்டின் கேட்கவா? Right, okay. இப்போ தொழுகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படித்தானே?
Not for me.
நிறைய பேர் கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சரியா தொழ முடியல, சில பேர் தூங்கிடுவாங்க, சில பேருக்கு என்ன ஆகும், வேலையா இருக்குது, இப்படிலாம் நிறைய பிரச்சனை இருக்குல்ல. சரி, தொழுகையை ஈஸியா ஹாப்பியா தொழுறதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். தொழுகையில நமக்கு வந்து லவ் வரணும்னா என்ன செய்யணும்?
நீ ஏன் இன்டென்ஷன்?
இன்டென்ஷன், இன்டென்ஷன் ஒழுங்கா இருக்கணும்.
ஆமா, இன்டென்ஷன் ஒழுங்கா இருக்குன்னா எல்லாட்டும் இன்டென்ஷன் இல்லைன்னா அப்படி வச்சு
லைக் அல்லாஹ்க்காக தொழுகணும். ம் வேற வேற திங்க் பண்ணிட்டே போவோம்.
இப்படி இப்படி வச்சுட்டு சும்மா இப்படி திங்க் பண்ணிட்டு இப்படி ஷேத்தானோ.
ஓகே ஓகே. ஸோ அப்போ இன்டென்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? இன்டென்ஷன் ரொம்ப இன்டென்ஷன் கரெக்டாக இருந்தால் தொழுகையை நம்ம லவ் பண்ணி தொழுகலாம் அப்படின்னு சொல்றாங்க. Very good, fine. அடுத்து ரைஹான், எப்படி நம்ம தொழுகையை வந்து என்ஜாய் பண்ணி தொழுகிறது?
அந்த அதை ஒருத்தவங்க இமாம் வந்து சூறா ஓதுறாங்கன்னா அதுக்கு மீனிங் தெரிஞ்சால் நம்மளை வந்து எதுக்கு
Very good, super point, nice point Raihan. நம்ம மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா அதில் என்ஜாய் பண்ணலாம். ஓகே, வெரி குட் பாயிண்ட். அடுத்தது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, அல்லது one one or two points, that's it.
சலாவை வந்து சலாவை வந்து நம்ம வேறு என்ன வேலையை விட ப்ரையாரிட்டைஸ் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அதை.
ஆ
அதுக்கப்புறம் ஓ இமாம் ஓதும் போது அவர் என்ன ஓதுறோ அந்த மீனிங் தெரிஞ்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் என்ஜாய் ஆகிடும்.
சரி, ஓகே. மீனிங் தெரிகிறது, ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது.
நம்ம நம்ம தூங்க முடியும். அந்த நைட் இருக்கிற அதில் வந்து துவா சொல்லி துவா வந்து ஓதுனா வந்து சீக்கிரம் வந்துடலாம்.
வெரி குட், மாஷா அல்லா. காலைல ஃபஜர்ல எந்திரிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஆதில் சொன்ன ஐடியா தான் முக்கியம்.
துவா.
நைட்டு தூங்கும்போது துவா செய்யணும், காலைல ஃபஜர்ல எந்திரிக்கணும், துவா செய்யணும். கொரட்டோடு தூங்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? Very good. சரி, ஓகே, ஃபைன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டா, ஃபஸ்ட்டு என்னங்க என்ன தெரியுமா பண்ணணும்? தொழுவும் போது அழகா மெதுவாக உதவு செய்யணும், சரியா? மெதுவாக உதவு. நீங்கள் எத்தனை பேர் மெதுவாக உதவு செய்றீங்க? போய் சொன்னா பிச்சிருவேன். மூஞ்சி ஒழுங்கா கழுவுறது இல்லை. ஒழுங்கா உதவு செய்யறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம் தெரியுமா? தண்ணி எடுத்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும், பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கணும், வாயை நல்லா கொப்பளிக்கணும், அடுத்து மூக்கை நல்லா க்ளீன் பண்ணணும், முகத்தை நல்லா க்ளீன் பண்ணணும், கையை நல்லா க்ளீன் பண்ணணும், அடுத்தது மசாஜ் செய்யணும் கரெக்டாக, சரியா? அதுக்கப்புறம் காலை நல்லா க்ளீன் பண்ணணும். இதை ஒழுங்கா செய்யாம தொழுகையில் என்ஜாய் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? நான் சொன்னது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? இல்லை, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஒதுவை பொதுவாக கரெக்டாக செய்யணும், ஸ்லோவாக கரெக்டாக செய்யணும். செய்வீங்களா? ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, தொழுகையில போய் நிற்கிறல்ல, தொழுகையில போய் நிற்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நம்ம நினைக்கணும். என்ன நினைக்கக்கூடாது? மற்ற மற்றதை பற்றி நினைக்கக்கூடாது. அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கிறோம், சரியா இல்லையா? அல்லாஹ் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம படைச்சவன். அல்லாஹ்க்கு நம்ம thank பண்ணுறதுக்காக நிற்கிறோம்.
யாராச்சும் நம்ம
அல்லாஹ் நம்மளை லவ் பண்ணுறான், அல்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹ்க்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளையும் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்? அழகா தொழுகணும். அல்லாஹ் அக்பர் நம்ம தக்பீர் கட்டிட்டு அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கிறோம்னு நினைக்கணும். நினைச்சிட்டாலும் என்ன ஆயிரும்? அந்த அந்த என்ஜாய்மெண்ட் வந்துடும்.
அல்லாஹ் அல்லாஹ் வந்து
நம்ம என்ன நினைக்கக்கூடாதுன்னா, ஐயோ விளாட போகணுமே, ஐயோ அங்கே போகணுமே, ஐயோ இங்கே போகணுமே, ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அதெல்லாம் நினைக்கவே கூடாது. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கிட்ட என்ன செய்யணும்? அல்லாஹ் மட்டும் தான் நினைக்கணும். Can we try that? கரெக்டாக தொழுது கரெக்டாக என்ன பண்ணணும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும் தான் நினைக்கணும். ஓகே, அப்துல் ரஹ்மான் எந்திரி பார்ப்போம். தொழுகையில இப்படி இருக்கிற, ஓகே, எப்படி தக்பீர் கட்டுவ? கெட்டு பார்ப்போம்.
அல்லாஹ் அக்பர்.
ஆ, எங்க பாப்ப?
கீழே.
சுஜூத் போற இடத்த பாப்பியா? வெரி குட், மாஷா அல்லாஹ், கரெக்ட். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி என்ன செய்யணும்? அல்லாஹ் அக்பர் கை தூக்குனானா அப்துல் ரஹ்மான்? கரெக்டா தூக்குனானா? வெரி குட், மாஷா அல்லாஹ். தக்பீர் கட்டிட்டு எங்க பார்க்கணும்? கீழே பார்க்கணும். ரைட். இப்போ அனசு எப்படி ருக்கு செய்வ? ஆ, எங்க பார்க்கணும்? ஆ right, very good, okay. ருக்கு போகும்போது சுஜூத் இடத்த பார்க்கணும். ருக்கு போகும்போது எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும்? மே இது ஆ இன்னும் ஸ்ட்ரைட்டா வரணும்.
நைன்டி டிகிரி.
ஆ நேரா அந்த இதை பார்க்கணும், உன்னுடைய சுஜூத். ஆ வெரி குட், இப்படி தொழணும். இதான் ருக்கு. இல்லை பரவாயில்ல, ஃபைன் ஃபைன், இதான் ருக்கு. ஓகே, அடுத்து நீ ஆ ருக்குலேருந்து எந்திரிச்சிட்ட, எப்படி எந்திரிக்கணும்? Very good. ஆ அடுத்தது காலை எப்படி வைக்கிற? வெரி குட், மாஷா அல்லாஹ். கை எப்படி வச்ச? ஆ சரி, அப்புறம் மூக்கு இங்கே, மூக்கும் நெத்தியுமா? ரைட், வெரி குட், மாஷா அல்லாஹ். ஓகே.
கையை
இல்லை, நீ ருக்குலேருந்து சுஜூதுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் முட்டை வைக்கணுமா கையை வைக்கணுமா?
கை
முட்டு கிடையாது, கையை வைக்கணும். Okay, right, perfect. அடுத்தது மிட்ல உட்காருவோம்ல, உட்கார்ந்துட்டு திருப்பி சுஜூது போவோம்ல, சுஜூதுக்கு போயிட்டு எந்திரிக்கும் போது எப்படி எந்திரிப்பீங்க? சுஜூது போயிட்ட, ரைட், எப்படி உட்கார்ற? உட்காரு. ஆ அப்புறம் திருப்பி சுஜூது போ, கரெக்டாக ஒட்டி வை. ஆ ரைட், இப்போ எந்திரி பார்ப்போம், எப்படி போகணும், என்ன செய்யணும், எந்த எப்படி எப்படி சொல்லி எந்திரிக்கணும்?
என்ன மேலையா?
ஆ அல்லாஹ் அக்பர் எந்திரிக்கணும். இப்போ தக்பீர் எப்படி கட்டுவ? ஆ சரி, இப்போ இப்போ ஆதில் எந்திரி வா. இதுல எல்லா பொசிஷன்லையும் நிக்கிறதுல, ருக்குவுல, சுஜூதுல, மறுபடியும் உட்கார்றதுல, மறுபடியும் சுஜூத் போறதுல, மறுபடியும் எந்திரிக்கிறதுல, எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் செய்யணும். என்ன தெரியுமா? இல்ல, எல்லாத்துலேயுமே கை தூக்கணும். ஓகே, இப்போ ஆதில் நீ எல்லாத்தையும் ஒருத்தர் செஞ்சு காட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டிங்ல தக்பீர் சொல்லு, அல்லாஹ் அக்பர் சொல்லு.
சூப்பர், மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ். கீழே பார்க்கணுமா? சுஜூத பாரு, வெரி குட். அடுத்து ருக்கு போ பார்ப்போம். ஆ, நல்ல நல்ல கீழே குனி, வெரி குட். சரி, இப்போ அடுத்தது மேலே வாங்க, வெரி குட். அடுத்து என்ன செய்யணும்? கீழே சுஜூது போங்க, மாஷா அல்லாஹ். அடுத்தது வெரி குட். அடுத்தது மாஷா அல்லாஹ். திருப்பி எந்திரிங்க பார்ப்போம், மறுபடியும் ஸ்டாண்டிங் வாங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக். ஸோ இப்போ இதில் ஆதில் என்ன செஞ்சான்னா எல்லா பொசிஷன்லையும் என்ன பண்ணான்? அல்லாஹ் அக்பர் தக்பீர், அல்லாஹ் அக்பர் இப்படி தூக்கணும். சரியா? அல்லாஹ் அக்பர்னு இந்த ரெண்டு கையை தூக்கணும், எல்லா பொசிஷன்லையும் தூக்கணும். ஆ, அதான் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதாங்கிறது எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு கையையும் தூக்கணும். Okay, right, fine. இப்போ நமக்கு தொழுகிறது தெரியுதா? எல்லாத்துக்கும் தொழுவு தெரிஞ்சிச்சா இல்லையா?
ஆ,
கரெக்டான பொசிஷன் தெரிஞ்சா இல்லையா?
முன்னாடியே தெரியும்.
தெரிஞ்சிச்சா இல்லையா? Right, okay. இப்போ நாம அக்ரிமெண்ட் என்ன படிச்சோமோ அதை நாம செயல்படுத்தணும். சரியா?
ஆ,
இன்ஷா அல்லாஹ் காலையில ஃபஜர் தொழுகணும். நாளை காலையில யாரெல்லாம் தொழுவா? இனிமே இனிமே ஃபஜரை மிஸ் பண்ண மாட்டோம் சொல்லுங்க.
இனிமேல் நான் ஃபஜ்ரை மிஸ் பண்ண மாட்டேன்.
ஃபஜரை மிஸ் பண்ண மாட்டோம். ரைட், ஃபர்ஸ்ட் ஃபஜரை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. சரியா? ஃபஜர் is very very important. ஒரு ஆள் ஃபஜர் தொழுதுனா அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
ஜின்னா. ஆ, எனக்கு தெரியும்.
அவருக்கு அவருக்கு அந்த நாள் ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் இருக்கும்.
ஆ, அவருக்கு அந்த நாள் ஃபுல்லாக அல்லாஹ்வுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கும். சரியா? இப்போ வெரி இம்பார்ட்டனா இல்லையா? சரியா? அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃபஜரை விடாது. தொழுகையை விடுறது ரொம்ப பெரிய ஆபத்து. நான் ஒரே ஒரு ஆபத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே, தொழுதா சொர்க்கத்துக்கு போவோம். கரெக்ட்? தொழுகலைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்துட்டு நரகத்தில் இருப்பாங்களாம். சரியா? அந்த நரகத்துக்கு பேர் ச சக்கர். சக்கருங்கிற ஒரு நரகம். ஓகே, மா சலகக்கும் ஃபீ சக்கர் கேட்பாங்களாம், இந்த சக்கர்ல நீங்க ஏன் இருக்கிறீங்க, இந்த நரகத்துல ஏன் இருக்கிறீங்கன்னு கேட்கப்படுமா. சரியா? அந்த குரூப் ஆஃப் பீப்புள் எங்க இருப்பாங்க? சக்கருங்கிற நரகத்துல ரொம்ப கொடுமையா அனுபவிச்சுட்டு இருப்பாங்களாம். எங்க பயங்கர வேதனை, தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரே ஹீட். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர் கேட்கப்படுமா, நீங்க ஏன் சக்கர்ல இருக்கிறீங்கன்னு சிலர் கேட்பாங்களா அவங்கள. அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், லம் நக்கும் மினல் முசல்லீன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்களாம், நாங்க உலகத்துல இருக்கும் பொழுது, வேர்ல்ட்ல துனியால இருக்கும் பொழுது நாங்க என்ன பண்ணல, தொழல, அஞ்சு வேளை தொழுகையில நாங்க சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தொழலைன்னா எங்க போவாங்க?
சக்கர்.
ஜஹன்னம், சக்கருங்கிற ஒரு நரகத்துக்கு போயிடுவாங்க. அது டேஞ்சரா இல்லையா? டேஞ்சரா இல்லையா?
டேஞ்சர், Super danger.
Danger. அப்ப நம்மளும் போகக்கூடாது, நம்மளுடைய பேரண்ட்ஸும் போகக்கூடாது, நமக்கு தெரிஞ்சவங்களும் போகக்கூடாது. எங்க போகக்கூடாது? நரகம் போகக்கூடாது. நம்மளாம் எங்க போகணும்?
சொர்க்கம்.
சொர்க்கத்துக்கு போகணும். ஜன்னா, அதுக்கு பேர் ஜன்னா, ஜன்னா பாரடைஸ். சொர்க்கத்துக்கு நம்ம போகணும். சொர்க்கத்துல நாம எங்க இருக்கணும்? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ்ல இருக்கணும். அப்படி இருக்கணும்னு நம்ம என்ன செய்யணும்?
சொல்லணும் சொல்லணும்,
தொழணும். இன்ஷா அல்லாஹ் இனிமே என்ன பண்ணக்கூடாது? தொழுகையில தொழுகையை மிஸ் பண்ணாம அஞ்சு வேளை கரெக்டா பள்ளிவாசல்ல போய் தொழணும்.
மிஸ் பண்ணவே கூடாது.
ஒருவேளை ஒருவேளை சில நேரத்துல தூங்கிட்டால் கேளு, சில நேரத்துல தூங்கிட்டா எந்திரிச்ச உடனே தொழுதரணும். உங்க அம்மா அப்பா வந்து தொழு தொழுன்னு சொல்ற மாதிரி வச்சுக்காம எந்திரிச்ச உடனே தொழுகணும். இப்படி சொன்னோன்னே என்ன பண்ணக்கூடாது? எப்பவும் தூங்கக்கூடாது. காலையில ஃபஜருக்கு எந்திரிக்கிறதுக்கு நீங்க தான் முயற்சி செய்யணும். சரியா? காலைல ஃபஜர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்ஷா அல்லாஹ் தஆலா. யா
அவன் வந்து என்னது என்னது பஹர் சொலாத்து பஹர் முன்னாடி தூங்கிட்டான். அப்போ பஹர் முடிஞ்சிச்சு, அசர் வந்துச்சு, அசர் சொல்லுவேன். அப்போ வந்து அவகிட்ட எனக்கு ஃபர்கிவ்னஸ் கேட்டு பஹரும் அசர் தொழுகணும் தானே?
ஆமா ஆமா, எப்போ எந்திரிக்கிறோமோ அப்போ தொழுதரணும். Okay, tell me.
Sunset Sun வந்து செட் ஆகிட்டுனா தொழக்கூடாதுன்னு.
ஆமா,
ஆ ஸோ இப்போ நம்ம வந்து அசரை விட்டுட்டு தூ தூங்கிட்டு சன் செட் ஆகிருந்தா அசர் தொழக்கூடாதா?
எந்திரிச்சோன்னே தொழுவணும். அதை அப்போ அது கிடையாது, நீ எந்திரிச்சோன்னே தொழுதரணும். ஓகே ஃபைன், இன்ஷா அல்லாஹ். இனிமே தொழுவோமா எல்லாரும்? நல்லா தொழக்கூடியவங்க தான் முஸ்லீம்கள்.
ஆ.
தொழாதவங்க யாரு?
கேஃபிர் கேஃபிர்.
தொழாதவங்க யாரு? காஃபிர்கள். தொழாதவர்கள் இறை மறுப்பாளர்கள். தொழக்கூடியவர்கள் தான் உண்மையான முஸ்லீம்கள். இன்ஷா அல்லாஹ் நாம தொழக்கூடியவர்களா ஆவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.